அடடா என்ன நடிப்புடா சாமி, ஐடியாவை மாத்துங்க பாஸ். ஸ்டாலினை பங்கம் செய்து வரும் நெட்டிசன்கள். தமிழகத்தில் ஒரே கட்டமாக வருகிற 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் 4 முனை போட்டியாக இருக்கும் இந்த தேர்தலில் களம் பரபரப்பாக செல்லத் தொடங்கியிருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் திமுகவையும் அதிலும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை வைத்து தீவிரமாக பிரச்சாரம் செய்து விமர்சனம் செய்து வருகிறார். திமுகவோ மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவை விமர்சனம் செய்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் குறித்த வீடியோ இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்த பயணத்தில் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் மற்றும் திமுக வேட்பாளர்களை சந்தித்து பிரச்சாரம் செய்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக ஸ்டாலின் மக்கள் நடமாடும் இடத்தில் சாதாரணமாக நடந்து கொண்டு மக்களிடம் ஆதரவை தேடி வருகிறார். அந்த வகையில் முன்னதாக நிர்வாகிகளின் வீட்டிற்கே சென்று டீ குடித்து வாக்கு சேகரிக்கிறார். அதேபோல இன்று சேலத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் ஸ்டாலின். சேலம் அக்ரஹாரம் மார்க்கெட் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அங்குள்ள சிறுவர் மற்றும் பெரியவர்கள் ஸ்டாலினிடம் புகைப்படம் எடுக்க ஆர்வம் காட்டினர். அதனைத் தொடர்ந்து அருகில் உள்ள டீ கடைக்கு சென்ற ஸ்டாலின் அங்கு டீயை வாங்கிக் கொண்டு டீ குடிப்பது போல வாயில் வைத்து எடுத்து விடுகிறார் என்று இணையதளத்தில் ஒரு வீடியோ வைரலாகி வருகிறது. அதிலும் சினிமா பட பாணியில் என்ன கோவிந்தா டீ சூடாயிருக்குதா என்பது போல ஸ்டாலின் குடிக்காமல் நாடகம் நடத்துகிறார் என்று நெட்டிசன்கள் comment செய்து வருகின்றனர். ஒருபடி மேலே சென்று இதே மாதிரி உங்க கட்சிக்காரங்க நடத்துற டாஸ்மாக் பார்ல உட்கார்ந்து போட்டோ போடுங்களேன், இதெல்லாம் ஒரு பிரச்சாரம்னு இன்னும் தூக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறீங்க என்று கலாய்த்து தள்ளுகின்றனர். மேலும் திமுக இந்த தேர்தலை பொறுத்தவரைக்கும் பழையபடியே பிரச்சாரம் செய்து வருகிறதாம். அதாவது முன்பு போல் மக்கள் நடமாடும் இடத்திற்கு செல்வது, மக்களிடம் புதிய திட்டத்தை கூறாமல் பழைய திட்டத்தை கூறிக்கொண்டும் டீ குடிக்காமல் டீ கடைக்கு செல்வதும், மக்களிடம் சகஜமாக பேசுவது போன்றும் பழைய பிரச்சார முறையிலேயே ஸ்டாலின் ஈடுபடுகிறார் என்று விமர்சனங்கள் வந்த வண்ணம் உள்ளது. இவர் ஒரு பக்கம் என்றால் உதயநிதி ஸ்டாலினும் ஒரு பக்கம் செங்கலை கையில் எடுத்துக்கொண்டு மக்களிடம் பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார். மேலும் நீட் தேர்வில் தோல்வியடைந்த அனிதாவின் புகைப்படத்தை கையில் எடுத்துக்கொண்டு பிரச்சாரம் செய்கிறார். மக்களிடம் இது அதிகப்படியான அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஐயா, இன்னைக்கு நான் திமுக அதிமுக உடைய பிரச்சாரத்தை பாக்குறேங்க. ஒரு கட்சி திமுக பாத்தீங்கன்னா மாநில தேர்தல் மாதிரி பிரச்சாரம் பண்றாங்க. அதிமுக பாத்தீங்கன்னா கவுன்சிலர் தேர்தல் மாதிரி அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இரண்டு பேரும் மறந்து விட்டார்கள், இது நாட்டுக்கான தேர்தல், தேசிய தேர்தல். இந்த நாட்டிலே யார் பிரதமராக வந்து அமர வேண்டும், எப்படிப்பட்ட சக்தி அங்கே இருக்க வேண்டும், இந்த நாட்டினுடைய வளர்ச்சி எப்படி இருக்க வேண்டும். அதாவது பொதுமக்கள் ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களை நீங்கள் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒருத்தர் சம்பந்தமே இல்லாம 1980ல பேசின அதையே பேசுறாங்க. இந்தி, சமஸ்கிருதம், இது அது, வடக்கு தெற்கு. இன்னும் இந்த பிஞ்சு போன செப்பல அவங்க தூக்கி எறியலீங்க. இது திமுக. அதிமுகவை பொறுத்தவரை தேர்தலை மறந்துவிட்டு அது கவுன்சிலர் தேர்தல் அவங்க பாட்டு ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கின்றார்.